இன்டர்வியூ நடத்தி எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக மட்டும்தான் போக்குவரத்து கழகங்களில் நியமனம் என்பது செய்யப்பட்டு வந்தது. இதுக்கிடையில ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலகட்டங்களில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்தது. உச்ச நீதிமன்றத்தில் நடந்த அந்த வழக்கில் எம்ப்ளாய்மெண்ட்ல மட்டும் இருந்து வேலைக்கு எடுப்பது சரியா? நான் எம்ப்ளாய்மெண்ட்ல பதியலை, நான் எம்ப்ளாய்மெண்ட்ல பதிஞ்சாதான் வேலை என்று அரசாங்கம் சொல்வது தப்பு, அதனால் பதியாதவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லிச்சு. அந்த தீர்ப்புக்கு பிறகு எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்து கேட்பான், ஓப்பனாக விளம்பரம் செய்து விளம்பரத்தின் மூலமாகவும் அப்ளிகேஷன் ஆகும். ஆக ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு உள்ள நடைமுறை என்பது ஓப்பன் தான். நீங்க முன்னாடி எம்ப்ளாய்மெண்ட் முன்னாடி வரும்போது நீங்க ரெண்டாயிரத்தி ஏழு அப்பாயின்மெண்ட் பூரா ஏஜ் தான். எம்ப்ளாய்மெண்ட்ல வந்து பிசிக்கு வந்து முப்பது வயசு, எம்பிசிக்கு முப்பத்தஞ்சு வயசு, எஸ்சி எஸ்டிக்கு நாற்பது வயசு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் வேலைக்கே ஆள் எடுக்கலை. ஜெயலலிதா வந்து வேலை நியமன தடை சட்டம் போட்டிருந்ததுனால கலைஞர் பிசிக்கு முப்பது வயசை முப்பத்தைந்து வயதாகவும், அதே போல எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தைந்து வயதை, எம்பிசிக்கு வந்து முப்பத்தைந்து வயதை நாற்பது வயசாகவும், எஸ்சி எஸ்டிக்கு நாற்பத்தைந்து வயசு வரைக்கும் வந்து அனுமதி கொடுத்து ரெண்டாயிரத்தி ஏழுல ஆள் எடுக்கப்பட்டது எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்து.
எம்பிசி.
இப்போ ரெண்டாயிரத்தி ஏழுல வேலைக்கு வந்த ஆள்லாம் வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க பூரா ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஏழுல வேலைக்கு எடுத்த ஆள்கள் நம்மிடம் ஒரு குறிப்பிட்ட தொழிலாளிகள் தான், சில கழகங்களில் தான் உறுப்பினர் அதிகம். ஏன்னா அது ஏற்கனவே நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல வந்து அவர்கள் வெளியிலலாம் ஒரு பொலிட்டிக்கலாக வந்து க ஃபில்டாகி தான் உள்ளே வந்தாங்க. சில கார்பரேஷனில், குறிப்பாக மதுரை இந்த ஏரியாவில் அந்த காலகட்டத்தில் நம்ம ஊதியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ஒரு வழக்கு கிழக்கு போட்டதுனால இந்த பகுதியில் கொஞ்சம் மெம்பர்ஷிப் அதிகமாச்சு. மீதி இடங்கள்ல நமக்கு பெரிய அளவுக்கு மெம்பர்ஷிப் இல்லை.
ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு இந்த தீர்ப்பு வந்த பிறகு செந்தில் பாலாஜி போக்குவரத்து அமைச்சராக இருக்கும் பொழுது பண்ணப்பட்ட நியமனங்கள் ஓப்பனாக அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக வேலைக்கு எடுக்கப்பட்டது. அதில் வந்த தொழிலாளிகள் முப்பது வயசு தொழிலாளியும் வந்தான், முப்பத்தஞ்சு வயசு தொழிலாளியும் வந்தான், இருபது வயசு தொழிலாளி கூட எவன் காசு கொடுக்கறதுக்கு தகுதி இருந்துச்சோ அவன் பூரா வேலைக்கு வந்துட்டான். இப்படி செந்தில் பாலாஜி ஆள் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தன் கோர்ட்டுக்கு போனான். கோர்ட்டில் போய் இந்த மாதிரி இதில் நிறையா வந்து கரப்ஷன் நடக்குது, அதனால் இதை முறைப்படுத்த வேண்டும் என்று கோர்ட்டுக்கு போனான். அந்த வழக்கு ஹரிபரந்தாமன் ஜட்ஜு முன்னாடி வந்துச்சு. அவருக்கு தான் போக்குவரத்து கழகங்களை பற்றி அக்குவேறு ஆணிவேராக தெரியும். அதனால் அவர் என்ன செஞ்சிட்டாரு, இது வந்து மற்ற துறைகளுக்கு ஆள் எடுப்பது போல T N P S C மூலமாகத்தான் ஆள் எடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவை பண்ணி அவர் உத்தரவு போட்டார். அவர் உத்தரவு போட்ட பிறகும் மறுபடியும் செந்தில் பாலாஜி வந்து ஓப்பனாக எடுக்கிறதுக்கான இது பண்ணார். அதை எதிர்த்து கண்டெம்ட் கேஸ் போச்சு. கண்டெம்ட் கேஸில் அப்போ வந்து இல்லை, எங்களுக்கு ஆள் தேவைப்படுது, நீங்கள் சொல்கிற ப்ராசஸ் அடிப்படையில் ஆள் எடுக்கணும்னா காலதாமதமாகும், அதனால் இந்த ஒரே ஒரு முறை மட்டும் நாங்கள் வந்து ஓப்பனாக எடுத்துக்கிறோம் என்று கோர்ட்டில் அனுமதி கொடுத்து அதில் தான் வந்து அளவுக்கு அதிகமாக நாம்ஸுக்கு அதிகமாக காசை வாங்கிட்டு வேலை பண்ணோம். அந்த வழக்கு தான் இப்போ நடந்து. அவன் அவன் பண்ணதுனால தான் வந்து இந்த நம்பர் ஸ்டேட்மெண்ட் போட்டது. பல சீர்குலைவுக்கு செந்தில் பாலாஜியினுடைய அப்பாயின்மெண்ட் மெத்தட் ஒரு காரணமாக இருந்துச்சு. இப்போ இதுமேல் வந்து அப்படி எடுக்க முடியாது அப்படிங்கிற நிலை வந்த பிறகு தான் இந்த கவர்மெண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் விஜயபாஸ்கர காலத்தில் ஆளே எடுக்கலை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் எக்ஸஸ் இருந்துச்சு. ஏன்னா அந்த ரிசர்வ் தொழிலாளியினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு. ரிசர்வ் தொழிலாளி வந்து ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் வேலை பார்த்தா கூட அவர்களால் கன்ஃபார்மே ஆக முடியலை. நம்பர் ஸ்டேட்மெண்ட் போட்டார். நம்பர் ஸ்டேட்மெண்ட் சொல்றதுனால வேக்கன்சியே வரல. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒப்பந்தத்தில் பேசி ஒரே ஒரு முறை மட்டும் இந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய தொழிலாளிகளை நிரந்தரப்படுறதுன்னு ஒரு ஒப்பந்த சரத்தை போட்டு தான் அந்த தொழிலாளிகளை நிரந்தரப்படுத்தணும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் வேக்கன்சி கிரியேட் ஆகலை. இப்போ உருவானது பூரா இதுக்கு பிறகு கிரியேட் ஆன வேக்கன்சி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு நான்காயிரத்திலிருந்து ஐந்தாயிரம் பேர் வந்து பணி ஓய்வு பெறுறாங்க. அதனால் இப்போ ஒரு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் வேக்கன்சி இருக்குது. இப்போ கவர்மெண்ட்டே பாலிசி மாற்றிடுது. மாற்றிட்டு வந்து கான்ட்ராக்ட் தொழிலாளிகளையும் நியமனம் பண்ணுறது என்று வந்து வச்சு தான் இப்போ நம்முடைய பெரிய தகராறுக்கு பிறகு தான் இந்த ஜிஓவாக வந்திருக்கு.
இப்போ என்ன பண்ணுறான், அப்போ வந்து சரி மறுபடியும் வந்து எக்ஸாம் நடத்தணும்னா என்ன வழி? அவன் டிஎன்பிசிக்காரன் என்ன சொல்லிட்டான்னா, எங்களுக்கு வந்து எக்ஸாம் தான் நாங்கள் நடத்த முடியுமே தவிர டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு டிஎன்பிஎஸ்சி சொல்லிட்டான்.